ஃப்ரெண்ட்ஸ், ஒயர் ஆர்டர் நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கும் இது போல் ஒயர் பீட்ஸு தேவை அப்படின்னா eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இதில் கிளாஸ் ஒயரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரும் கலந்து இருக்குது. அதே போல் நெல்லிக்காய் பீட்ஸு எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா பாருங்கள், yellow, orange, peacock blue, red, இது எல்லாமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரு. இது வந்து glass wire pink and red, white, orange, sandal colour இருக்குது. மறுபடியும் பாருங்கள், fifty fifty wire, green, coffee brown, பாருங்கள் காஃபி ப்ரௌன் இருக்குது. அடுத்து ink blue, pink, violet colour. Glass ஒயரில் yellow four role இருக்குது. டார்க் க்ரீனு, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம பீட்ஸ் கலந்து போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். வயலட் கலர் பீட்ஸ் பாருங்கள், எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸு, நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே அவங்க கேட்டிருக்கக்கூடிய ஆர்டர்ஸ் தான். அவங்க கேட்டிருக்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் நான் இதில் டிஸ்பிளே பண்ணுறேன். இது இல்லாத நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒயிட்டு, ரெட்டு, பர்பிள் பாருங்கள், எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா ஷைனிங்காக இருக்கக்கூடிய பீட்ஸ் தான். எல்லோ, இதெல்லாம் கால் கிலோ பேக்கெட் பாருங்கள், கால் கிலோக்கு எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு டூ ரோல் கூடைக்கு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படும். நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய orange, Pepsi blue, red, peacock blue. இந்த கலர்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறதில்ல, நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பேரட் க்ரீனு, பிங்க்கில் பாருங்கள் மூணு பிங்க் இருக்குது. இது ஒரு பீச் பிங்க் மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு பிங்க்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். Thank you friends.